இமாம் அஹமது இப்னு ஹம்பல் அவர்கள் வாழ்ந்த காலத்துல அவங்க யார்? அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துல ஆகப்பெரிய தலைவராக இருந்தாங்க. அவங்க தான் குர்ஆன் ஹதீஸ இந்த உலகத்துல அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் அஹ்லு தௌஹீதுல ஒரு பெரிய ஒரு தலைவர். அவங்க வாழ்ந்த காலத்துல அஹமத் பின் தாவூத் என்பவர் இருந்தார். அஹமத் பின் தாவூத் இவர் முஃதஸிலா. முஃதஸிலான்னா என்ன? புத்திய போட்டு பார்ப்பாரு, அது ஒத்துக்கிட்டா என்ன செய்வாரு? ஹதீஸை ஏத்துக்கிடுவாரு. அது ஒத்துக்கிட இல்லைன்னு சொல்லி சொன்னா ஹதீஸை ஏத்துக்கிட மாட்டார். ஆனா இவர் அரசியல்வாதிகளோட ரொம்ப நெருக்கம் வச்சிருந்தார். அரசியல்வாதிகளோட ரொம்ப இன்ஃபுளுன்ஸா அவர் இருந்தார். வந்து யாரு? அஹமது பின் ஹம்பல் வந்து ஹக்கில இருந்தாங்க. அஹமது பின் அபீ தாவூத் புத்திய போட்டு எல்லாமே சொல்லக்கூடியவர். எந்த அளவுக்கு குர்ஆன் வந்து எழுதப்பட்டது தானே இல்லாம அது அல்லாஹ்வினால் இறக்கப்பட்டது இல்லைன்னு வாதித்த ஒரு ஆள் அவர். முஃதஸிலான உச்ச கட்டத்துல இருந்தவர் அவர். விளங்குதா? புத்தியை தான் போடுவார் எல்லாத்துக்கும். இவர் அரசியல்வாதிகளோட நெருக்கம் வச்சதால அகமது இப்னு ஹம்பல் இமாம போட்டு கொடுத்தாரு. யார்கிட்ட போயிட்டு? அரசியல்வாதிகளை போட்டு கொடுத்தார். இதனால அங்க இருந்த மூத்தசின் பில்லா அந்த நேரத்துல இருந்தவர் அவரு அகமது பின் தாவூதுல அந்த சொல்ல கட்டி இவங்களை பிடிச்சி எடுத்து ஜெயில போட்டு அடைச்சு வச்சு கசேரி அடித்தாங்க. அது ஒரு சம்பவம் சகோதரர்களே. மக்கள் எல்லாம் அதுக்கு எதிராக ரொம்ப நின்றாங்க. இவங்க வந்து சொன்னாங்க, பைனனா பைனக்கும் யோமல் ஜனாயிஸ் சொன்னாங்க. உங்களுக்கு எங்களுக்கு இடையில ஜனாசாவுடைய நாள் தான் நமக்கு தீர்மானிக்கும் சொன்னாங்க. இமாம் தஹபி சொல்றாங்க, அந்த நாளிலேயே இமாம் அஹமது இப்னு ஹம்பல் அவர்களுடைய மையத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் ஒன்று திறந்தாங்க. யோசிச்சு பாருங்க, சத்தியத்தை சொன்னவங்களுடைய பேரை அல்லாஹ் தஆலா என்றைக்குமே என்ன செய்ய மாட்டான். நல்லா சொன்னாரு, உங்களுக்கு எங்களுக்கு ஜனாசால கலந்துக்கிறவங்க காட்டுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. வேண்டாம். அப்ப அஞ்சு லட்சம் பேர் அவங்க என்ன செஞ்சுப்பாங்க? துவா செஞ்சுப்பாங்க. ஊடெல்லாம் அழுக அவங்க மௌத்தா போனா. இப்ப அகமது இப்னு தாவூது ரொம்ப சந்தோஷம், ஆள் மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்லி போட்டு மௌத்தா போற நேரத்தை ஒரு துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், சத்தியத்தை அந்த மக்களுக்கு கொண்டு சொல்ல வந்தேன். அப்ப அடி உழுவுது. அடி உழுவுனது அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் போய் சொல்றாங்க, இமாமே அவன் சொன்ன மாதிரி ஒரு பொய்க்காக குர்ஆன் படைக்கப்பட்டது நீங்க சொல்லுங்க, சொன்னா விட்டு போடுவாங்க, தான் முடிஞ்சது விஷயம், ஒரு நிர்பந்தம் தானே சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன்னு வைங்க, அதை எழுதிடுவாங்க. அஹ்மது இப்னு ஹம்பல் இப்படி சொன்னாங்க, நாளைக்கு அது கிதாபாக போகும். முழு பின்னால் வரக்கூடிய சமுதாயம் பார்த்து அஹமது இப்னு ஹம்பலும் முஃதஸிலான்னு சொல்லுவார்கள். என்ன சொல்லுவாங்க? அவரும் புத்திக்கு கட்டுப்பட்டதைத்தான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்ன ஒருவராக இருப்பார் என்று மக்கள் சொல்லுவார்கள் என்பதை அந்த இடத்துல அழகாக சொல்லி காட்டினார்கள் சகோதரர்களே. இந்த நேரத்துல அவங்க துஆவோடு கேட்கிறாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய கலாமை மக்களை வழிகெடுக்கக்கூடிய முஃதஸிலாக்கள், பகுத்தறிவாதிகள் நிறைந்த காலத்துல, பகுத்தறிவு என்று தங்களை நினைக்கக்கூடியவர்கள் வாழ்ந்த காலத்துல உன்னுடைய கலாத்தை அதனுடைய தூய வழியிலே இந்த மக்களுக்கு சொல்ல வந்தேன். ஆனா அந்த அஹமத் பின் தாவூதுங்கிறவரு என்ன அநியாயமாக என்ன செஞ்சிட்டார், நான் அநியாயம் இழைக்கப்பட்டு விட்டேன். அல்லாஹ் இந்த அநியாயம் இழைக்கப்பட்ட நிலைமையிலே நான் உன்னிடத்துல துவா கேட்கிறேன், அவருக்கு கொடுக்க வேண்டியதுக்கு நீனே பொறுப்பார். நானும் அதே துவாவை கேட்கிறேன், கொடுக்க வேண்டியது அல்லாஹ் தாலா நீ கொடுத்து உலகத்துல காட்டு, உலகத்துல காட்டு இப்படி சொல்லிவிட்டு மௌத்தானார்கள் சகோதரர்களே. இப்ப அஹ்மது இப்னு தாவூத் எப்பவோ நல்லா இருக்கணுமா, மௌத்துடைய நேரம் வந்து அவருக்கு பார்சவாதம் வந்துச்சு. வந்தா ஒரு பகுதி விளங்குது, ஒரு பகுதி விளங்க மாட்டேங்குது. இந்த மூளை இங்கிட்டு மூளை உனக்கு விளங்காது, இது விளங்க மாட்டேங்குது. வந்து சொல்றாரு, ஒரு பகுதியில எனக்கு வந்து கத்தியால குத்தினாலும் நோவ மாட்டேங்குது, மறுபகுதியில வந்து கொசு குந்தினாலும் பெரிய யானை குந்துறாப்ல இருக்குது. இப்படி சொன்னாருங்க. இப்படி சொல்லிட்டு என்ன சொன்னார் வந்து, அஹமதுடைய துவா அசாபத்னி தாவத் அஹமது இப்னு ஹம்பல், அஹமதுடைய துவா பழித்து விட்டது என்று சொன்னார்கள். அஹமதுடைய துவா பழித்து விட்டதுன்னு சொன்னாங்க. பெரிய இமாம்கள் அவங்க, மூத்தசிலாக்களுக்காக போரா எதிராக போராடினவங்க, பகுத்தறிவாதிகள் என்று சொல்லக்கூடியவங்களுக்கு. அதே மாதிரி நம்ம அவங்களோட கால் தூசிக்கு கூட இல்லை, ஆனா அந்த மாதிரி கொள்கை உடையவர்களுக்கு எதிராக போராடக்கூடிய காலகட்டத்துல வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்திருக்கிறார். இவங்களோட கொள்கையிலிருந்து நம்மளுடைய மக்களுடைய எல்லாரையும் சிந்தனை, அதையும் தமிழ் பேசும் மக்களுடைய சிந்தனை எல்லாத்தையும், தமிழ் பேசுறவங்களுக்கு எந்த பிரச்சனை, இப்ப நம்ம உருது பேசுற இந்த மாணவர்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனையே இருக்காது. வந்து இந்த ஆண்களுக்கு தமிழ் பேசுனதால வந்த பிரச்சனை தான் எங்களுக்கு, அரபியல்கிட்ட அந்த பிரச்சனை இருக்காது வந்து. அப்போ அதனால அவங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தான் இன்றைக்கு ஆகப்பெரிய தௌஹீத் நம்ம சமுதாயத்தில் செய்ய வேண்டியது. அதை நாம செய்து கொண்டு இருப்போம் இன்ஷா அல்லாஹ். நாம இல்லாட்டி நீங்க இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும் வந்து தொடர்ச்சியாக அதே வழியிலேயே நீங்க வைத்துக் கொண்டே இருக்கும். கருத்த கருத்தான முட்டோன் வாய்ந்தார். திருப்பி நான் சொன்ன வார்த்தையை தான் சொல்றேன். வந்து தலைமையகத்தில் இருக்கிற குரு ராஜகிரி விளங்குதா? இந்த அதிராப்பாட்டத்துல வந்து தனிக்கு தனியா ஏன்னா முட்டி பார்க்க சொல்லுங்க. நான் ஒரு ஃபாரினர், நான் ஒரு வெளிநாட்டுக்காரன் பேசக்கூடாது, நான் ஒரு ஸ்ரீலங்கன் பேசக்கூடாது, இதான் நியத்து. இல்லை, என்னோட லொஜிக்கில் முட்டை ஏழாதுங்கிற ஒரு பிரச்சனை தான். அல்லாஹ் புகழுக்குரியவன், இவன் வைக்கிற வாதம் எல்லாத்தையுமே அல்லாஹ் வேற ஓட போனான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் புகழுக்குரியவன் இன்ஷா. வேண்டும்னு சொன்னா வந்து நிக்க சொல்லுங்க, அவரையே ஸ்பான்சர் பண்ண சொல்லுங்க.
ஆ என்னத்தையாவது செஞ்சு வர சொல்லுங்க இந்த அதிராம்பட்டணத்துக்கு. ஏன் சென்னைக்கு போக மாட்டேன்னா இந்த இது இந்த ஊர் மேல நான் நன்றி உள்ளவன் இங்கே வந்து நான் அதனால நான் ரொம்ப மனசார நான் ரொம்ப பழகிட்டு வந்து வர சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கெல்லாம் ஈந்து பாருங்க என்ன நடக்குது. ரெண்டாவது நாளோட ஓட்டம் ஓட்டுற இதை வேற வழியே இல்லை, எவனையும் கூட்டிட்டு வா. இது என்னுடைய மௌத்தா போகிற காட்டி இருக்கக்கூடிய சவால், அஹ்மது இப்னு ஹம்பல் இமாம் சொன்னது போல. அதனால சகோதரர்களே, அல்லாஹ் தாலா மிக அறிவுள்ளவன், அவன் எல்லாத்துக்கும் போதுமான. அதுதான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றையோட நம்மளுடைய பயான் நிகழ்ச்சி என்ன செய்து வந்து நிறுத்தப்படுகிறது. அல்லாஹ்வுடைய நாட்டம் அது நடக்கிறது. அதனால நான் உண்மையிலேயே பேசுகிற நிலைமையில இல்லை, நிர்வாகத்துடைய வேண்டுகோளுக்கிணங்க ஒரு நிர்பந்தத்தில் வந்து பேசினேன். சில விஷயங்களில் குறைகள் இருந்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டி மன்னிச்சுக்கிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாளில் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆதா மா இந்தி, இதுதான் என்னத்தில் உள்ளது. வல் இல்மு மினல்லாஹி தாலா, அறிவெல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தமானது. சரியாக சொல்லியிருந்தால் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது, பிழையாக சொல்லியிருந்தால் அது ஷைத்தானிடத்தில் இருந்து வந்தது. இவ்வளவு காலமும் நான் பேசின வார்த்தைகள் அப்படி ஏதாவது நடந்திருந்தால் அல்லாஹ்வுக்காக மன்னித்துக் கொள்ளுங்க. அக்குலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.